வெற்றிக்கு பிறகுதாங்க ஒரு மனிதனுக்கு மைண்ட் தெளிவாகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு முடிவை வந்துட்டு Rohit Sharma second test complete ஆன பிறகு எடுத்திருக்காரு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் ஒரு பிலோசபி, யானை கீழே விழுந்தால் தான் எந்திரிக்கிறது கடினம், குதிரை கீழே விழுந்துருச்சுன்னா டக்குன்னு ஸ்பீடாக எந்திரிச்சிருங்க. அந்த மாதிரி தான் இந்தியா முதல் டெஸ்ட்டு மரண தோல்வி, டக்கு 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 டக்குன்னு WTC point table 5வது இடம் வந்தாங்க. இப்போ ஜில்லு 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 ஜில்லுன்னு அப்படியே மேலே ஏறிட்டாங்க, குயிக்காக செகண்ட் பிளேஸ் வந்துட்டாங்க. ஓகேவா, ஆஸ்திரேலியா மட்டும் ஒரு டெஸ்ட் தோத்தாங்கன்னா இந்தியா ஆட்டோமேட்டிக்கலி முதல் பிளேஸ் பிடிச்சிருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 25 WTC final நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இப்போ முக்கியமான மேட்டர்னா 106 ரன் வித்தியாசத்தில் இந்தியா வின் பண்ணிட்டாங்க இங்கிலாந்தை. தோல்வி கேப்டன் பென் ஸ்டோக்கும் பேசியிருக்காங்க. அண்ட் வெற்றி கேப்டன் ரோஹித் சர்மா செம்ம தெளிவாக பேசியிருக்காரு. இந்த வெற்றிக்கு 3 பேர் காரணம். அதாவது விராட் கோலி, ஜடேஜா, KL ராகுல் இல்லாமையே நாங்கள் மிகப்பெரிய இங்கிலாந்து டீமை ஜெயிச்சிருக்கோம்னா எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை தான். இத்தனைக்கும் நான் வந்துட்டு எந்த ஒரு பங்களிப்புமே கொடுக்கல. ரோஹித் சர்மா சரியாகவே விளையாடல. இப்படி பெரிய பிளேயர்கள் இல்லாமலேயே இந்த இளம் பிளேயர்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க. குறிப்பாக ஜெய்ஸ்வால் அந்த 200 ரன் அடித்தது உண்மையிலே இளம் பிளேயருக்கு இவ்வளோ மெச்சூராக பிரமிப்பை ஏற்படுத்தியது. இந்த வெற்றிக்கு ஒரு முதன்மை காரணம் அவர் என்று தான் சொல்லணும். And second senior player Bumrah அவரெல்லாம் வந்துட்டு 9 விக்கெட் எடுத்திருக்காருங்க. அதாவது வேகப்பந்து வீச்சுக்கே இந்த ஆடுகளம் எடுபடலை, செட் ஆகலை. இப்படி ஒரு பிச்சிலையுமே இவர் 9 விக்கெட் ஓவரால் இன்னிங்ஸில் எடுத்திருக்காருன்னா பிரமிப்பை ஏற்படுத்தியது. ஒரு மேஜிக்கல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி எங்களுக்கு வெற்றியை தேடி தந்திருக்காரு பும்ரா என்றும். மேலும் அதாவது 300 ரன் அடிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் தோற்றுருவோம் தான் நாங்கள் நினச்சோம், ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகும்னு. ஆனால் அஸ்வின் முக்கியமான நேரத்தில் ஒல்லி பாப், ஜோ ரூட், ஜாக் ராலியன் விக்கெட்டை வந்துட்டு அஸ்வின் எடுத்தாருங்க. 73 ரன் அடிச்சிருந்தாரு. அவர் நிற்கிற வரை இங்கிலாந்து பக்கம் மேட்ச் இருந்தது. ஓகேவா, இப்படி முக்கியமான விக்கெட்டை எடுத்து மேட்சையே திருப்பி விட்டார். இந்த வெற்றிக்கு முழுமையான காரணம் இந்த 3 பேர் தான் என்று மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காருங்க. மேலும் அதாவது காதல் பரத் எதுக்கு விளையாடுறாருன்னே தெரியல. அவருக்கெல்லாம் சினிமா ஃபீல்டு முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதை விட்டுட்டு கிரிக்கெட் வந்திருக்காப்புல. கிரிக்கெட்டில் மண்ணாந்தையாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த KS Bharat. அவரை தூக்கிட்டு டெஃபினட்டாக அடுத்து வர டெஸ்ட்டில் இஷான் கிஷன் ப்ளே பண்ணுவார் என்றும் நம்ம ரோஹித் சர்மா, கேப்டன் ரோஹித் சர்மா மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுதாங்க ஜெயிச்ச பிறகு அவருக்கு தெளிவு பிறந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, தோல்வி கேப்டன் பென் ஸ்டோக் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன மனுஷையா, அதாவது இந்த ஆடுகளம் வந்துட்டு ஸ்பின் வேகப்பந்து வீச்சுக்கு எடுவே படலை. இங்கே வந்துட்டு எப்படியா பும்ரா 9 விக்கெட் எடுத்திருக்காரு. நான் கிரிக்கெட்டில் ஒரு தரமான பவுலர், தரமான பிளேயர்னா இந்த ஆளை கையை நீட்டி சொல்லலாம், இவன் என்ன வேணாலும் பண்ணிடுவாயா, அந்த மாதிரி எங்களை பண்ணி விட்டார் பும்ரா, கிரேட் என்று மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காரு. சேம் டைம் ஜெய்ஸ்வால் அந்த 200 ரன் அடித்தது, சுபன்கில் 100 ரன் அடித்தது, இவங்க 3 பேர் தான் வெற்றியை திருப்பி விட்டாங்க எங்களிடமிருந்து. டெஃபினட்டாக இந்திய கண்டிஷனில் இந்தியாவை வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம் என்று சொல்லியிருக்காருங்க. குறிப்பாக பும்ரா பவுலிங் வந்துட்டு இனி வரும் டெஸ்ட்டுகள்லையும் மிகப்பெரிய அபாயகரமாக எங்கள் பேட்ஸ்மேன்களுக்கு இருக்கும் என்றும் அவர் வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.